திருவரங்க லீலாம்பிகை அம்மையார் விருதை வழங்குவதற்காக திருமதி கௌரி பெரியசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். உடன் மேடையை பகிர்ந்து கொள்வதற்காக திருமதி குமுதினி, திருமதி ரம்யா பாலா, திருமதி தேன்மொழி, திருமதி சங்கீதா கோவிந்தசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். இந்த விருதை பெற்றுக்கொள்வதற்காக தமிழ் திருமதி ஜோசின் ரீட்டா ராப் ரீட்டா ராபர்ட் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த அமைப்பு இந்திய தமிழ் செவிலியர் குழுமம் குவைத்தில் தொடங்குறதுக்கு முக்கிய முன்னோடியாக இருந்தவர் சகோதரர் டிராவல் கிளப் அமீர் அவர்கள். அந்த இந்த நேரத்தில் அவருக்கு மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நாங்கள் குவைத்துக்கு வந்து எத்தனையோ ஒரு அஞ்சாறு வருஷம் கழித்து ஒரு சின்ன வந்து மெடிக்கல் செக்கப் இருக்குது, யாராவது ரெண்டு பேர் நர்ஸு வேணும்னு கேட்டாங்க. அந்த வந்த புதுசில் எனக்கு வந்து தமிழ் நர்சஸ் வந்து அவ்வளோ பேர் வந்து பழக்கம் இல்லை. இருந்தாலும் நானும் இன்னொருத்தர் வந்து கர்நாடகாவை சேர்ந்த ஒரு செவிலியரையும் அழைச்சிட்டு தான் அந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் போனோம். இப்போ அந்த நிகழ்ச்சி முடித்து அப்பா அவர் சொன்னார், ஏன் நம்ம வந்து தமிழ் நர்சஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், தமிழ் நர்சஸ் அமைப்பு நம்ம ஏன் தொடங்கக்கூடாது, தமிழ் செவிலியர்கள் அமைப்பு தொடங்கினா நமக்கு இன்னும் வந்து பேர் உதவியாக இருக்கும்னு சொன்னார். அவருடைய முன்னுரையின் அறிவுரையின்படி முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஃபர்வானியாவில் உள்ள ஒரு சின்ன ஹோட்டலில் ஒரு ஸ்மால் ஒரு குரூப்பு, எத்தனை பேர் ஃபஸ்ட்டு தொடங்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆறு பேர் வச்சு தான் தொடங்கணும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏறக்குறைய ஒரு நம்ம ஐநூறு பேர் இந்த அமைப்பில் இருக்கோம். சில நேரங்களில் எல்லா நேரங்களும் என்னால் உதவி செய்ய முடியுமா அப்படின்னு தெரியாது. ஏன்னா நமக்கு வந்து நம்ம வேலை செய்கிற நேரம் அதை பொறுத்து இருக்குது, அப்புறம் நமக்கு ஃபேமிலி இருக்குது வீட்டில். இருந்தாலும் அந்த குரூப்பில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு போடுறப்ப நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியல, சொல்ல முடியல, பதில் சொல்ல முடியலன்னாலும் எங்களுடைய அமைப்பில் உள்ள யாராவது ஒரு சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. நீங்கள் எந்த உதவியாக இருந்தாலும் எங்களோட குரூப்பில் எதிர்க்கலாம். இந்த அமைப்புலையும் எங்களோட தமிழ் செவிலியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களையும் நீங்கள் நாடலாம்.
அதாவது வாழ்க்கையில தமிழா பிறந்தா அப்படின்னா எனக்கு எப்பொழுதுமே தமிழ்ல ஒரு ஈடுபாடு உண்டு. தமிழ் அப்படின்னு சொல்லிட்டாவே எவ்வளோதான் இருந்தாலும் அப்படியே ஃப்ளாட் ஆயிடுவேன். அது என்னோட ஒரு பழக்கம். அது மாதிரி தமிழ் தமிழர்கள் அப்படின்னாவே இன்னும் நமக்கு தெரியும், அப்படியே மெல்ட் ஆகி ஐஸ் மாதிரி ஆயிரும். நம்ம தமிழராக பிறந்திருக்கோம்னா நம்ம தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் நம்மளால முடிஞ்ச உதவிகள் ஏதாவது செய்யணும். இப்போ உங்களுக்கு எனக்கு வந்து நான் வந்து செவிலியராக இருக்கிறதுனால அந்த ஆஸ்பத்திரி வகையில் நான் ஏதாவது உதவி செய்யலாம். எல்லாரும் எல்லாராலையும் முடியும். சிலருக்கு வந்து பைஸ் பணம் அதிகமாக இருக்கும், நீங்கள் பைசா உதவி செய்யலாம். சிலருக்கு எனக்கு பைசாவும் இல்லை, நல்ல வேலையும் இல்லைன்றப்ப உங்களால் இப்போ வந்து இப்போ இது மாதிரி ஒரு மீட்டிங் தமிழ் அமைப்பு நடக்குதா, உங்களால் வந்து வேற ஏதாவது உதவிகள் செய்ய முடியும். பணம்னு இல்லை, இப்போ பிள்ளைங்களை ஒழுங்குபடுத்துவது, இப்போ நடனம்லாம் ஆடுறாங்க, நிறைய ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுவது, சேர் அரேஞ்ச் பண்ணுறது, சாப்பாடு கொண்டு வர்றது. தமிழ் அப்படின்னு நினைக்கிறப்ப என்னைக்கு வந்து நம்ம ஒரு வேலை செய்யணும்னு நினச்சா நான் பெரிய ஆளுன்னு நினைக்காம எந்த வேலையும் செய்கிறீங்களோ அதற்குரிய பண்பு பயன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால வாழ்க்கையில தமிழா பிறந்தோமா நம்ம இனத்துக்கு ஏதாவது செய்க, அதுதான் என்னோட வாழ்க்கையில வந்து நான் கேட்டுக்கிற இந்த நேரத்துல உங்கள்கிட்ட வைக்கிற குறிக்கோள். உங்களால முடியும், உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. அப்புறம் இந்த உர இந்த உயரிய விருதை கொடுத்த இந்த அமைப்பிற்கும் இங்கே கூடியிருந்து என்னை உற்சாகப்படுத்திய அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுறேன். இப்ப திருவரங்க நீலாம்பிகை அம்மையார் அப்படின்னு ஒரு விருது கொடுத்தாங்க. அந்த அம்மா வந்து கரும்பு, நான் வந்து ஒரு எறும்பு. ஏன்னு வச்சுக்கோங்க, அந்த அம்மா தமிழை கரைத்து குடித்தவர்கள். அவ அந்த கரும்பை சுவைக்க சுவைக்கத்தான் சுவை கூடும். ஆனால் அந்த மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த கரும்பு போட்ட சக்கையை சுவைக்கக்கூடிய எறும்பு நான். அதனால இன்னும் நான் என்னுடைய தமிழ் அறிவை வளர்த்து கொள்ள இது போல பல மேடைகள் தேவை, பல புத்தகங்கள் தேவை என்று கூறி வாய்ப்பளித்த உங்க அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.